அன்பிற்குரியவர்களே, அடுத்ததான் என்ன கேள்வி கேட்கிறாங்கன்னா, ஒரு சகோதரர் ஸஹீஹ் முஸ்லிம்ல 5000வது செய்தியாக வரக்கூடிய ஒரு செய்தியை எடுத்துக்காட்டி அதுல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நீ அவர்களுடைய வாயில் சுடு சாம்பலை போட்டவரை போன்றவர் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு வார்த்தையை பயன்படுத்துறாங்க. இதனுடைய விளக்கம் என்ன என்று சொல்லி ஒரு சகோதரர் கேட்டிருக்கிறார். அவர் சொல்ற செய்தி ஸஹீஹ் முஸ்லிம்ல 5000வது செய்தியாக பதிவு செய்யப்படுது. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க. அதுல என்ன வருது என்று சொன்னா, ஒருவர் சொல்கிறார் அல்லாஹ்வின் தூதரிடம் வந்து, யா ரசூல் அல்லாஹ், அல்லாஹ்வின் தூதரே, இன்னலி கராபத்தன், எனக்கு உறவினர்கள் இருக்கிறார்கள், அஸ்லிஹும் வயக்தஊனி, நான் அவர்களை ஒட்டி நடக்கிறேன், அவர்களை என்னை வெட்டி நடக்கிறார்கள், வஉஹ்சினு இலைஹிம் வயுஸீஊன இலைய, நான் அவர்களுக்கு நல்லதை செய்கிறேன், அவர்கள் எனக்கு கெடுதிகளை செய்கிறார்கள், வஅஹ்லுமு அன்ஹும் வயஜ்ஹலூன அலைஹ, நான் அவர்களுடைய விஷயத்தில் சகிப்புத்தன்மையுடன் நடக்கிறேன், ஆனால் அவர்கள் என்னுடன் ஜாஹிலியத் தன்மையுடன் நடக்கிறார்கள், அறியாமை தன்மையில் நடக்கிறார்கள், கடுமையாக நடக்கிறார்கள் என்று சொல்கிறார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஃபகால லஇன் குன்த கமா குல்த, நீங்க சொன்ன மாதிரி தான் நிலை இருக்கும் என்று சொன்னால், ஃபக அன்னமா துசிஃபுஹுமுல் மல்ல, நீ அவர்களுடைய வாயில் சுடு சாம்பலை போட்டவள் போன்றவராவார். வலா யஸாலு மஅக மினல்லாஹி லஹீருன் அலைஹிம் மாதும்து அலா தாலிக, நீ இந்த காரியத்தில் நீடிக்கும் காலம் வரைக்கும் அல்லாஹ்விடமிருந்து உனக்கு உதவக்கூடிய ஒருவர் தொடர்ச்சியாக இருந்து கொண்டே இருப்பார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. இதுல என்ன வருது? ஃபகால லஇன் குன்த கமா குல்த, நீ சொன்னதை போன்று நீ நடந்து கொள்வார் என்று சொன்னால், ஃபக அன்னமா துசிஃபுஹுமுல் மல்ல, நீ அவர்களுடைய வாயில் சுடு சாம்பலை ஊட்டுவதை போன்று ஒரு நிலையில் இருக்கிறார் என்று வருகிறது. இதுல சுடு சாம்பலை வாயில போட்டாங்கன்னா என்னன்னு கேட்கிறாங்க. அது என்ன கருத்துன்னு சொன்னா, ஒரு சுடு சாம்பல் என்பது ஒருவருக்கு வந்து ஒரு உண்ணக்கூடிய ஒரு நல்ல உணவா, அது உடம்புக்கு நல்லதை செய்யுமா, கெடுதியை விளைவிக்குமா? கெடுதியைத்தான் விளைவிக்கும். அது வாயை சுட்டு பொசுக்கும், வயிற்றுக்குள்ள இறங்கினா குடலை சுட்டு பொசுக்கும். அது வந்து சூடுத்தன்மையாக இருக்கிறது, அதுல வந்து கார்பன் இருக்கிறது, அது உடம்புக்கு கேடு விளைவிக்க கூடியதாக இருக்கிறது. அது ஒரு உணவு அல்ல, ஒரு ஹலாலான ஒன்று அல்ல, அது உடம்புக்கு தீங்கிழைக்கக்கூடிய ஒரு காரியமாக இருக்கிறது. இந்த நபித்தோழர் எப்படி நடக்கிறார்? அந்த குடும்பத்தோட ரொம்ப நெருக்கமா நன்மை செய்து கொண்டே நடக்கிறார். ஆனா அவங்க எப்படி நடக்கிறாங்க? இவருக்கு தீமை செய்து கொண்டே இருக்கிறார். இந்த நபித்தோழர் அவருடைய கருணையான உள்ளத்தோடு குடும்பத்தார் என்னதான் வெட்டினாலும் ஒட்டி நடக்கணும் என்று நினைக்கிறார். குடும்பத்தார் என்னதான் எனக்கு அநீதி இழைத்தாலும் அவர்களுடைய விஷயத்துல நான் நன்மையை செய்யணும் என்று நினைக்க நினைக்க அவங்க என்ன செய்யறாங்க? வெட்டுறாங்க, அநியாயம் செய்யறாங்க, இவரை மடத்தனமாக இவருடைய விஷயத்தில் நடந்து கொள்கிறார்கள். அப்படி இருக்கும்போது ரசூலா சொல்றாங்க, நீ அவருடைய வாயில சுடு சாம்பலை போட்டு தீங்கிழைக்கக்கூடிய ஒரு காரியத்தை செய்யக்கூடிய நிலைக்கு நீ அவர்களை தள்ளுகிறாய். நீ நல்லதை செய்ய செய்ய அவங்க தீங்கு செய்ய செய்ய அவர்கள் என்ன நிலையில் இருக்கிறார்கள்? உனக்கு தீங்கு செஞ்சு செஞ்சு பாவத்தை சம்பாதிக்கிறாங்க. அவர்களே தங்களுக்கு அநியாயத்தையும் சாம்பலையும் தங்களுக்கு அனுமதிக்கப்படாததையும் தங்களுக்கு தாங்க முடியாததையும் அவர்களுடைய வாயிலேயே அவங்க போட்டுக் கொள்றாங்க. நம்முடைய வழக்கத்துல சொல்றேன்னா மண்ணள்ளி தலையில போட்டுக் கொள்ற மாதிரி ஒரு வேலையை அவங்க செஞ்சு கொள்றாங்க. அதுக்கு நீ என்ன செய்கிறாய்? நன்மையை செஞ்சு செஞ்சு கடைசி வர காட்டுல இரு, நீ நல்லதையே செய்து கொண்டு இரு. அப்பொழுது அவர்கள் அவர்களுடைய வரம்பு மீறுதலில் கூடுதலாக ஈடுபட்டு அவர்களுக்கு ஹராமானதை தீங்கிழைக்கக்கூடியதை அவர்கள் மேற்கொள்கிறார்கள் என்று அர்த்தம் என்றுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை சொல்லி இருக்கிறார்கள் என்பதை அந்த வாசகத்திலிருந்து, இது ஒரு உவமையாக சொல்லப்பட்ட ஒரு சொல், அந்த உவமையில் இருக்கக்கூடிய தன்மையை வைத்து இதை நாங்கள் புரிந்து கொள்கிறோம். அப்போ உறவினர்களாக இருக்கக்கூடியவர்கள் ஒருத்தரோட வெட்டி நடக்காதீங்க. ஒருத்தர் வெட்டி நடந்தாலும் நல்லா நடங்க, அவங்களுக்கு நல்லதை செய்யுங்க. இப்படி எல்லா உறவினர்களும் நினைத்தால், ஆனா எப்படி நடக்கிறாங்க? எப்பயுமே சந்தேகமான பார்வை, எப்பயுமே அநியாயமான பார்வை, எப்பயுமே அவதூறான பார்வை, இவர்கள் நமக்கு எதிரானவர்கள் என்றே நினைத்து நினைத்து செயல்படுவது. இந்த மாதிரி உறவுகள் இருந்தால் அந்த பாதிக்கப்பட்டவங்களுக்கு ரசூலா என்ன செய்ய சொல்றாங்க? நீங்க நல்லதை செய்யுங்க, நியாயமா நடங்க, சகித்து நடங்க, பொறுமையோட நடங்க. அப்ப அவங்களே அவங்களோட தலைக்கு மண்ணை வாரி போட்டுக் கொள்ற மாதிரி அவங்களுக்கு நீங்க நல்லதை செய்ய செய்ய அவங்களுக்கு நீங்க அவங்களோட வாயில சுடு சாம்பலை போடுற மாதிரி அவங்களுக்கு நீங்க அவங்களா ஒரு கஷ்டத்தை ஏற்படுத்தி கொள்ற ஒரு நிலைக்கு நீங்க அவங்கள தள்ளுறீங்க என்ற மாதிரி ஒரு கருத்துல தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. நாங்க நல்லா நடக்கணும், அவங்க எங்களுக்கு என்னதான் அநியாயம் செய்தாலும் அந்த அவங்க செய்கின்ற அநியாயம் தான் அவர்களுக்கு ஒரு வரம்பு மீறுகின்ற ஒரு பாவமான தீங்கிழைக்கக்கூடிய காரியமாக அமையும் என்பதை தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உவமையாக சொல்லியிருக்கிறாங்கன்றதை வச்சு நாங்க நல்லதையே தொடர்ச்சியாக உறவுகளுக்கு செய்ய வேண்டும், நல்ல எண்ணத்தையே கொள்ள வேண்டும், தப்பாக நடந்தாலும் தவறுகளை சுட்டிக்காட்டி சீர்திருத்து அரவணைக்க வேண்டும் என்பதுதான் இதிலிருந்து நாங்கள் ஒரு பாடமாக பெற்றுக் கொள்கிறோம் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.